எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம இதுவரைக்கும் ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். நிறைய ஆதரவு தெரி தெரிவிச்சிருக்கீங்க. எல்லாரும் நல்லா பார்த்துருக்கீங்க. வியூஸ் தான் போயிருக்குன்னு தவிர சப்ஸ்கிரைப் அந்தளவுக்கு வரலை. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு முக்கியமான தகவல் கண்டிப்பாக புக்கில் இருந்து நான் தொகுத்து நான் கண்டிப்பாக போட்டு விட்றேன். அதனால் எல்லோரும் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. இப்போ அது தொடர்ச்சியாக வரலாற்று ஆதாரங்கள் பார்க்கலாம். வரலாற்று ஆதாரங்கள் அப்படின்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தொல்பொருள் ஆதாரங்கள், இலக்கிய ஆதாரங்கள் அப்படின்னு வரலாற்று ஆதாரங்களை வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஓகே, தொல்பொருள் ஆதாரங்கள் அதை நாலு வகையாக பிரிக்கலாம். தொல்கை திறன் பொருட்கள், ரெண்டாவது நாணயங்கள், மூணாவது கல்வெட்டுகள், நாலாவது நினைவு சின்னங்கள் அப்படின்னு நாலு வகையாக பிரிக்கலாம். தொல்கை திறன் பொருட்கள் அப்படின்னா பானைகள், பொம்மைகள், கருவிகள், அணிகலன்கள், இதெல்லாம் தொல்கை திறன் பொருட்கள். நெக்ஸ்ட்டு நாணயங்கள். நாணயம் பற்றி நம்மளுக்கு தெரியும். எல்லா காலகட்டத்தில் உள்ள நாணயங்கள். இப்போ எக்ஸாம்பிள் சோழர்களுடைய அவங்களுடைய நாணயங்கள், காலம், அதுபடியாக எல்லா வகை நாணயங்களும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கல்வெட்டுகள். கல்வெட்டுனா பாறை கல்வெட்டுகள், கோயில் சுவர் கல்வெட்டுகள், உலோகத்தூணு, செப்பேடுகள், இது எல்லாம் சேர்ந்தது கல்வெட்டுகள். நெக்ஸ்ட்டு நினைவு சின்னங்கள். இந்த நினைவு சின்னங்களில் என்னென்ன வரும் அப்படின்னா அரண்மனைகள், கோட்டை, கோயில்கள், ஸ்தூபி, மடங்கள். இந்த அரண்மனைகள் அப்படின்னா எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா திருமலை நாயக்கர்களுடைய மகால். கோட்டை அப்படின்னா வேலூர் கோட்டை, கோயில்கள்னா தஞ்சாவூர் கோயில், ஸ்தூபினா சாஞ்சி ஸ்தூபி, மடங்கள் அப்படின்னா தபாங். நெக்ஸ்ட்டு இலக்கிய ஆதாரங்கள். மத சார்பு இலக்கியம், மத சார்பற்ற இலக்கியம் அப்படின்னு இரண்டு வகையாக இலக்கிய ஆதாரங்களை பிரிக்கலாம். இப்போ மத சார்பு இலக்கியம் அப்படின்னா இதிகாசங்கள், பக்தி இலக்கியங்கள். இதிகாசங்கள் அப்படி எக்ஸாம்பிள் எதை சொல்லலாம்டா ராமாயணம், மகாபாரதம். பக்தி இலக்கியங்களில் தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவாசகம். மத சார்பற்ற இலக்கியம் அதில் காப்பியங்கள் அண்டு பாடல்கள், வெளிநாட்டு பயண குறிப்புகள், இந்திய ஆசிரியர்களுடைய நூட்கள், நாட்டுப்புற கதைப்பாடல்கள், இது எல்லாம் மத சார்பற்ற இலக்கியங்கள்.
தொடர்ந்து பயணிங்க. நிறையா விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணுவேன். அது நல்ல யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும் அப்படின்னு நம்பி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.